அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ அஞ்சனம் செய்கிற முறையை விளக்குறேன். டவுட்டு கேட்டவங்களுக்கு அஞ்சனத்தில் வந்து ஏன் நாங்கள் தோல்வி அடைகிறோம், அப்படி மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி எல்லாமே பண்ணி காப்பு கட்டி பலி கொடுத்து பூஜை பண்ணி நாங்கள் மூலிகை எடுக்கிறோம் ஐயா. ஆனாலும் நூறு பர்சன்டேஜ் ஒரு மூலிகை பேச மாட்டேங்குது. கஸ்டமருக்கு கொடுத்தா திருப்பி கம்ப்ளைண்ட் வருது. முதல் விஷயம், உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்க எப்படி சொன்னாங்களோ அந்த டவுட்டை அவங்க கையில் கேட்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் வந்து நீங்கள் கற்றுக்கிறீங்க, அதில் நீங்கள் பயிற்சி அடைகிறீங்க, சாதிக்கணும் அப்படின்னும் போது அவங்க யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்க கீழே கேள் கேட்கணும். அஞ்சனம் பண்ணுறது ஏன் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு அதுக்கேற்ற விளக்கம் வந்து அவங்க கொடுப்பாங்க. நான் சொல்கிறதும் அவங்க சொல்கிறது இன்னொருத்தவங்க சொல்கிறது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா? நான் வந்து கற்றுக்கின விஷயமும் நான் சொல்கிற விஷயமும் ஒரு மாதிரி இருக்கும். இன்னொருத்தவங்க வந்து கற்றுக் கொடுக்குற விதமும் அவங்க சொல்லும் போது நீங்கள் கேட்காம விட்டுருந்தாலும் அது குறை உங்கள் மேலே வந்திருக்கும். எல்லாருக்குமே அனைத்தும் தெரியாது. நான் வந்து இப்போ எப்படி போடுவாங்க, இப்போ புடம் புடம் போடும், இப்போ அஞ்சனத்தை வந்து ரெடி பண்ணணுன்னா ஒரு சட்டி எடுத்துகிட்டு சட்டியில் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இந்த மூலிகையை வந்து நெயல் காய்ச்சல் தான் பண்ணணும். நெயல் காய்ச்சல் பண்ணி அது கருகிட்டதுக்கு அப்புறமா நெயல் காய்ச்சலாக போட்டு இது காஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக துண்டாக பண்ணி அதை எரித்து சாம்பலாக்கி அதை ஒரு குழி கழுவத்தில் போட்டு அரைக்கிறது ஒரு முறை. ரெண்டாவது முறை சட்டி, மண் சட்டி, ரெண்டு மண் சட்டி எடுத்துக்கணும். அதில் ஒன்றுத்தில் இந்த பச்சையாக வந்து ஒரு மூலிகையை வந்து பறித்து அதுக்குள்ளே போட்டு சீலை மண் செஞ்சு அடுப்பில் ஏற்றி பண்ணுறது ரெண்டாவது முறை. இந்த மாதிரி வந்து மூணு மணி நேரம் மூணு ஜாமம் ஒரு மூலிகையை போட்டு சாம்பலாக்கி திருப்பி அந்த சட்டி சட்டி பண்ணோம்ல அதுலேருந்து இறக்கி திருப்பி மூணு மணி நேரம் ஜாமம் அரைச்சி அந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டாவது இதோட சாறை வந்து போட்டு அந்த கல்வத்தில் விட்டு நல்லா அரித்து சட்டி மேலே தடவிட்டு கீழே ஒரு மண் அழகு மண் விளக்கு வச்சு அதோட ஜோளத்தில் நெருப்பு எரிய வச்சு கீழே அதுலேருந்து வர கறியில் வந்து அப்படியே அந்த மை ஒரியும், அந்த மாதிரியும் பண்ணலாம். இது மாதிரி பண்ணுறதெல்லாம் நடக்குமா? ஐம்பது பர்சன்டேஜ் தான் நடக்கும். என்னோட பாடம் என்னோட பாடம்னா நான் பயன்படுறது ரொம்ப ஈழோலாம் கொடுக்க தேவையில்ல ஒரு கஸ்டமருக்கு, கிளைண்ட்டுங்களுக்கு ஈழோண்டு அஞ்சனம் கொடுத்தாவே போதும், அதில் சாதிக்கணும். நீங்கள் எந்த மூலிகையை பொறுத்து எந்த மூலிகை பண்ணால் அந்த மாதிரி விசேஷம் கிடைக்குன்றது ஒன்று இருக்குது. சம்மூலியத்தை எடுத்து பச்சையாக தான் வந்து அந்த மூலிகையை வந்து எரிக்காமல் பண்ணும்போது ஆயிரம் பர்சன்டேஜ் வீரியம் இருக்கும். நீங்கள் வாசனை திரவியம் கூட போடாமல் நீங்கள் அந்த அஞ்சனத்தை கொடுத்து பாருங்கள், ஆயிரம் பர்சன்டேஜ் அது அவ்வளோ வீரியமாக இருக்கும். இது வந்து நம்ம சொல்லித்தர ஒரு பாடம். நீங்கள் எங்கேயோ போயிட்டு கற்றுக்குன்னு இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரலைங்களே, ஃபெயிலியர் ஆகுதுங்களே. கை வச்சா தீட்டு அந்த என்ன சொல்லுவாங்க, கை வச்சோடனே அந்த பொட்டுக்கு வீரியம் போயிடுது அப்படின்லாம் சொல்கிறீங்க. கிடையவே கிடையாது. கை வச்சாலாம் பொட்டுக்கு தீட்டு தீட்டு விழாது. எதுக்கு கை வைக்கும்போது நீங்கள் எந்த நினப்பு இல்லாமல் கை வச்சிங்கன்னா அந்த பொட்டு உயிரோட தான் இருக்கும். நீங்கள் கை வைக்கும்போதே யாருக்கையா பேசிக்கினே சில பேர் பொட்டு வைப்பீங்க பாருங்க, அதுக்கு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க, எதுனா ஒரு குச்சியில் வைங்க, வெள்ளி குச்சி, காப்பர் கம்பி, இல்லைன்னா மாதுளை குச்சி, இந்த மாதிரி குச்சிங்களை வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங் உங்களோட எண்ணங்கள் கரெக்டாக இல்லாமல் அது மேலே படும்போது அது அப்படியே பிரதிபலிக்கும். நம்ம ஒரு அஞ்சனத்தை இழை அரைக்கும்போது மந்திரம் சொல்ல சொல்ல அது உயிர் ஓட்டம் வருதுல்ல. ஆனால் இதை வந்து சம்மூலத்தையும் பச்சையாக வந்து சில வழிபாடெல்லாம் பண்ணி கர்ப்ப புடம்னு ஒன்று சொல் ஒரு புடம் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி போட்டு சில நாட்கள்லாம் கழித்து நீங்கள் இந்த ஒரு அஞ்சனத்தை நீங்கள் வெளியே எடுத்து ஒருத்தவங்களுக்கு திலகமாகவோ நீங்களே தொழிலில் பண்ணாலோ அவ்வளோ அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு ஆயிரம் பர்சன்டேஜ் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வாசனை திரவியம்லாம் எதனா சேர்க்கணுன்னா கூட சேர்த்து இழைச்சி நீங்கள் கையில் கொடுங்க. ஆனால் எரிக்காமல் பண்ணுற அஞ்சனத்துக்கு தான் ஆயிரம் ப மடங்கு பவர் இருக்கும். ஓகேங்களா? எரிக்காமல் அதுக்கு உயிர் ஓட்டமும் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, எல்லாமே அந்த உலக பிரபஞ்சமே கொடுக்கும். அந்த மாதிரி அஞ்சனத்துக்கு தான் சக்தி அதிகம். நான் என்னோட மாணவங்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குற விஷயம் இப்படி தான், ஃபெயிலியர் ஆகாது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த அஞ்சனத்தை நீங்கள் எடுத்து திலகமாக வச்சு பாருங்கள். ஒரு அஞ்சனத்தை யூஸ் பண்ணாலும் சாதிக்கிற மாதிரி யூஸ் பண்ணணும். சும்மா ஏனோ தானோ அப்படிலாம் யூஸ் பண்ணால் அந்த அஞ்சனம் நிற்காது, பேசாது. இந்த டவுட்டு யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு இது சரியாக சரியாக தான் சரியானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து என் கையில் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டணமும் உண்டு, இதோட வழிபாடும் உண்டு. இது யார் யாருக்கு யூஸ் ஆகும்னா, இந்த அஞ்சனத்து மேலே ரொம்ப மோகமாக இருக்கிறவங்களுக்கோ, தொழில் பண்ணுற ஜோதிடருக்கோ, இல்லை வேறு பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த அஞ்சன முறை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரே முறை தான், எந்த மூலிகை எடுத்தாலும் அதே வழிபாட்டில் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த முறுக்கம் யாருமே இந்த அஞ்சனத்தை வந்து சொல்லியே கொடுத்துருக்க மாட்டாங்க. எரிக்கிறது, புடம் போடுறது, இந்த சூடுலேயே எல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் மொத்தமே பஸ்மம் பண்ணுறது தான் இருக்கும் தவிர, அஞ்சனத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க தவிர கர்ப்பப்படம்னு ஒன்று இரு ஒன்று இருக்குன்றதே யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி அஞ்சனத்துக்கு தான் அதிகமான பவர் அதிகம். ஓகேங்களா? இதை கற்றுக்குறவங்களுக்கு இது வந்து கற்றுக்கணுன்னா அதிகமான கட்டணம் தான். இதோட கட்டணம் வந்து அதிகம்தான். ஏன்னா இது வந்து அஞ்சனம் வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு பேசும். மாயம், மந்திரம், தாயம், தந்திரம் அப்படின்ட்டுலாம் ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த அஞ்சனத்தை இந்த மாதிரி போட்டு கொடுத்தாவே போதும். நீங்கள் தாயத்துக்குள்ளெல்லாம் போய் ஒரு மூலிகையெல்லாம் போட்டு கொடுக்கணும்லாம் அவசியமே கிடையாது. அவ்வளோ உடம்புல வந்து அவ்வளோ எஃபெக்ட் இருக்கும் அவங்களுக்கு. கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாங்களா ஒன் ஒன்று சேரணும், காசு பணம் வரணும், எல்லாத்துக்குமே இந்த அஞ்சனம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடோட அஞ்சனத்தை பண்ணும்போது அதிகமான ரிசல்ட் இருக்கும். இது கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் நம்ம பயிற்சி கொடுப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறது. எரிக்காமல் பண்ணுற அஞ்சனத்துக்கு தான் பவர் அதிகம். உங்களுக்கு நான் விலைக்கு இருப்பேன்னு நினைக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.